பத்திரிகை வெளிவராத நாடு எது? யோசிச்சு பாருங்கள், என்ன எந்த நாடாக இருக்குன்ட்டு. மூளை கொஞ்சம் வேலை கொடுங்க. இது போன்ற நல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நீங்கள் தினமும் ஒரு பொது அறிவு தெரிஞ்சுக்கலாம். விடை என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இது போன்ற நல்ல சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. விடை தீபத். சந்தன மரங்கள் அதிகமாக காணப்படும் மலை எது? விடை என்ன இருக்கும்? மூளை கொஞ்சம் வேலை கொடுங்க, யோசிச்சு பாருங்கள் என்னவா இருக்குன்னு. விடை ஜவ்வாது மலை. உலக கல்வியறிவு தினம். விடை டிசம்பர் ரெண்டு. இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? யாராக இருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மூளை கொஞ்சம் வேலை கொடுங்க. இது போன்ற நல்ல சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு பொது அறிவை வளர்த்தக்கூடிய ஒரு சேனல் இது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் இது. விடை அன்னை தெரசா. கண்ணாடியை கரைக்கும் அமிலம் எது? விடை ஹைட்ரோகுளோரிக் அமிலம். தமிழ்நாடு பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? இது போன்ற நல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. யோசிச்சு பாருங்கள் விடை என்னவா இருக்குன்னு. அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதை நம்ம வரவேற்க வேண்டும். விடை தஞ்சாவூர்.